நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் இறைவா, இனி அச்சம் என்பது எனக்கில்லை, வழியெங்கும் தடை இல்லை தலைவா. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே, உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே. என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா, என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா. பாதைகள் தெரியாமல் நான் திரிந்தேன், வழிகாட்டிடும் விண்மீனாய் நீ பிறந்த, உந்தன் கரமானது உயிர் துணையாகுமே, உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே. என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா, என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா. வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன், நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தாய். வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன், நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தாய். உந்தன் கரமானது உயிர் துணையாகுமே, உந்தன் வாழ்க்கை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே. என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா, என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா. என்ன நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் இறைவா, இனி அச்சம் என்பது எனக்கில்லை, வழியெங்கும் தடை இல்லை தலைவா. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே, உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே. என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா, என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா.